ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது நான் வந்து Full Marks எடுக்கணும் அப்படின்னா எதை ஃபாலோ பண்ணால் என்னால் வந்து Full Marks எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, முடிஞ்ச ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. நமக்கு மெயினாக இருக்கிறது எல்லாத்துக்குமே இருக்கிறது புக்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அல்லது ப்ரைவேட்டில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, புக்ஸு, சரிங்களா? நமக்கு வந்து மேஜர் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும், சரிங்களா, லாங்குவேஜை தவிர மேஜர் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான கொஷின்ஸாக இருந்தாலும் சரி, இன்டீரியர் கொஷின்ஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே எதை பேஸ் பண்ணி கேட்பாங்கன்னா நம்ம புக்கிலேருந்து தான் கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க, சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸ்டடி மெட்டீரியல் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நான் கொஞ்சம் வந்து அதை வந்து படிக்கிறதுக்கு ஃபீல் பண்ணுறேன். இன்னும் ஒரு சில ஸ்டடி மெட்டீரியல்லாம் இருக்குது, மினி மெட்டீரியல் இந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய அந்த சிஓஸே போட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்தந்த டிஸ்ட்ரிக் ஏற்ற மாதிரி. ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னால் அதிகமாக படிக்க முடியாது, நான் வந்து குறைவாக தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் இது எல்லாமே கொடுப்பாங்க. அதே போல் கைடு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப லாங்குவேஜ் ஸ்டாஃப்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கைடு இதுதான் என்ன பண்ணுவாங்க, ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க. தமிழ், இங்கிலீஷ் இதுக்கு எல்லாமே கைடு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, சரிங்களா? இதுலேயே நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. அப்போ மற்ற சப்ஜெக்ட்டுக்கு நான் வந்து கைடு ஃபாலோ பண்ணலாமா, அல்லது வந்து மெட்டீரியல் ஃபாலோ பண்ணலாமா, அல்லது வந்து புக்ஸ் ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சயின்ஸ் குரூப்பை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி நீங்கள் வந்து புக்லேயே வந்து என்ன பண்ணுங்க, ரெஃபர் பண்ணுங்க. என்ன எல்லாத்துக்குமான ஆன்சர்ஸ் வந்து நம்ம புத்தகத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் வந்து புக்கு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா புக்கில் நமக்கு வந்து டூ you know, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே நம்ம புத்தகத்தில் தான் இருந்து என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. நம்மளுமே பயாலஜிக்கு, பாட்னிக்கு இதுக்கு எல்லாமே ஒரு சில ஸ்டடி மெட்டீரியல் இது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரு சில கொஷின்ஸ் வந்து நான் வந்து பெருசாக ஃபீல் பண்ணுறேன், சரிங்களா, படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற கொஷினை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஸ்டடி மெட்டீரியலை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு புக்கில் இருக்கிறதே தான் எடுத்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே பாயிண்ட் அவுட் பண்ணி போட்டிருப்பாங்க. ஒரு சில மெட்டீரியலில் சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுதான் நமக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ்க்கான ஆன்சர்ஸ் அப்படிங்கிறது, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து Full Marks வந்து எடுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து புக்கை ரெஃபர் பண்ணுங்கள். லாங்குவேஜுக்கு பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி கைடு இதுதான் ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனால் லாங்குவேஜுக்கு நீங்கள் கைடை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது உங்கள் ஸ்டாஃப் வந்து சொல்லுவாங்க, சரிங்களா, நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது. எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்டாஃப்ட்டு வந்து என்ன பண்ணுங்க, கேளுங்க, சரிங்களா, நான் வந்து என்ன இதை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் புக்கில் புக் பேக்லேயே நமக்கு அந்த ஆன்சர்ஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. 1 மார்க்ஸ்க்கு எல்லாமே ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் கொஷினு, கிரியேட்டிவ் கொஷின்ஸ் இதுக்கு எல்லாமே ஆன்சர்ஸ் இருக்காது, சரிங்களா? அந்த மாதிரியான கொஷின்ஸுக்கு நீங்கள் வந்து ஸ்டடி மெட்டீரியலுமே பார்த்துக்கலாம். மேஜர் சப்ஜெக்ட்டுக்கும் கைடு இது எல்லாமே இருக்குது.
கைடை விட ஆன்லைன்லேயே நமக்கு வந்து ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் இது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. நீங்கள் அதை கூட வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? நான் வந்து Full mark எனக்கு வந்து எல்லாமே வேணும், நான் do you know interior 1 marks இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்னோட ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன தான் சொல்லுவேன், புக்கு தான் சொல்லுவேன். நீங்கள் 15 1 மார்க்ஸுக்கு 15 எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புக்கையும் என்ன பண்ணணும், ரீட் பண்ணணும். உங்களுக்கு புக்கில் படிக்கக்கூடிய கஷ்டமாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வேணால் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல் அந்த கைடை வந்து என்ன பண்ணுங்க, ரெஃபர் பண்ணி படிங்க. அதனால் ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் சாய்ஸாக உங்களுடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் இது எல்லாமே படிங்க. ஏன்னா அதில் தான் நிறையா இன்டீரியர் கொஷின்ஸ் எல்லாமே அதுலேருந்து தான் நமக்கு வந்து கேட்பாங்க. அதே மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதில் வந்து டேரெக்டாக ஆன்சர்ஸ் மட்டும்தான் நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. டூ you know இதெல்லாமே ஒரு சில மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே இருக்காது. சரிங்களா? அப்போ அதுலேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக சுவாலஜிலாம் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டூ you know questions எல்லாமே 2 மார்க்ஸ் அளவுக்கு என்ன பண்ணாங்க, கேட்டாங்க. சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கை வந்து என்ன பண்ணுங்க, ரெஃபர் பண்ணுங்கள். புக்கில் எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது, எனக்கு வந்து புரியல, அது கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் அந்த கைடு. ஸ்டடி மெட்டீரியலுக்கும் கைடுக்கும் என்னன்னா, ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிற அந்தந்த சப்ஜெக்ட் ஸ்டாஃப் வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ ஒரு சில ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாஃப்லாம் அந்த ஸ்டாஃபே வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அது ஆன்லைனில் எல்லாத்துக்குமே என்ன பண்ணுவாங்க, கைடு சாரி ஸ்டடி மெட்டீரியல் இது எல்லாமே கிடைக்கும். கைடு அப்படிங்கிறது ஒரு இதாக ஆர்கனைஸாக எல்லாத்துக்குமே ஒரு கம்பெனி மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. சரிங்களா? இது நம்ம ஈஸியாக எல்லாத்துக்கும் வந்து என்ன கிடைக்கும். கைடு அப்படிங்கிறது நான் அமௌண்ட் வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் ஆன்லைன்லேயே நிறைய இது இருக்குது, நம்மள கூடமே என்ன பண்ணியிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸ்டாஃபும் கூட அதுதான் வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்டடி மெட்டீரியலுமே இன்டீரியர் கொஷின்ஸ் இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு இன்டீரியர் கொஷின்ஸ் இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதுவும் நம்ம புத்தகத்தில் இருக்கிறதா. சரிங்களா? இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே எளிமையாக இருக்கணும், எல்லாமே டேரெக்டாக நமக்கு வந்து கிடைக்கணும். நம்ம கமெண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நிறைய கொஷின்ஸ் வந்து சொல்லாதீங்க, நான் வந்து 5 தான் படிக்கணும், 5மே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால் மோஸ்ட்லி Full Marks வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் அதிகப்படியாக படிக்க ட்ரை பண்ணுங்கள். புக்கில் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க, 1 மார்க்ஸ் இது எல்லாமே அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. டவுட்டாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வேணால் ஸ்டடி மெட்டீரியல் அண்டு கைடு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.